விறகு வச்சிருக்க ஆளு கோடீஸ்வரன்பா. அதே மாதிரி ஆடு மாடு மேய்ப்பது புனிதமான தொழில். யார்கிட்டையும் கை கட்டி நிற்க தேவையில்லை. நான் சின்ன வயசில் ஆடு மாடு மேய்ச்சேன். ஆமாப்பா, நான் என்ன படிச்சுக்கிட்ட நாடகத்துக்கு வந்தேன், ஆடு மாடு மேய்ச்ச வந்தேன்டா. இது பெருமைடா.
நேற்றுக்கு
யார்கிட்டையும் போய் நம்ம கை கட்டி நிற்க தேவையில்லடா. அந்த வாயிலா ஜீவன் நம்மளை காப்பாற்றி போறோம்டா. அப்படி போடு, இவன் சினைக்கு தர்றான்டா, கொலையை அத்துட்டானடா ஒரே டைலாக்ல. அப்படி செம்புரியாடு கெடாமத்தி எங்கள் ஐயா வந்து அத்தனை பிள்ளை பார்த்தார். It's very very danger. அந்த காலத்துல அவன் நீக்குறக்காரனா இருந்திருக்கேன். 13 உள்ளப்பா.
இப்போ தாத்தா டொங்காசு போட்டுக்கிட்டே இருப்பாரானே.
கொஞ்சம் இப்படி வாவேன், செகுல் அந்து போவேன். எவ்வளோ பெரிய மனுஷனை போய் உண்டியில் காசு ஓட சொல்கிறேன். பெத்தது 13 பிள்ளை.
போட்டதுனால தானே பெத்தாரு டொங்காசு.
அதில் எங்கள் அப்பத்தா கருப்பை கலைச்சது மட்டும் 17. எவ்வளவா? ஏன் போய் நிறுத்து பார்த்துட்டு வா, செத்து போச்சு அது. அத்தனை பிள்ளையை பெத்தாலும் அன்ற காலத்திலே வழக்க தெம்பு இருந்துச்சு. ஏன் ஆதாரங்கள் அப்படி. இப்போ பிள்ளை தவந்தவனே பூரா குட்டை பிஸ்கட்டை பிணைஞ்சு வச்சுக்கிட்டு ஊட்டி விடுறேன். அப்போ பூராமே ஆள் அந்தந்தண்டியாக இருப்பேன், ஆத்தாக்கிட்ட பால் குடிச்சுக்கிட்டு இருப்பேன், முரட்டாளாக இருப்பேன். அம்மாண்டுவேன், அவங்க அம்மாவே சாச்சு கொண்டு வருவாங்க தாய். தங்கப்பாண்டியெல்லாம் அப்படி வந்த வந்தேன் செரு பிஞ்சு. ஆமாடா, அவன் எப்படி வந்த வந்தான்டா. ஏ பண்ண 10 படிக்க போயிருக்கேன், ஆத்தா ஆத்தான்னு பின்னாடியே தெரிஞ்சிருக்கேன். அதனால தான் இன்னைக்கு அறிவு கூட. உலகத்திலேயே கலப்படமில்லாத ஒரே ஒரு பொருள் நம்மளை வளர்த்த பொருள்னா பெற்ற தாயினுடைய தாய்ப்பால் தான். கைதட்டக்கூடாது, தப்பு. அது அப்ப மச்சேன். இப்போதான் பொண்டாட்டி ஆரோக்கிய பாலை கலந்து 2.5 லிட்டர் பவுண்டா கேனில் குலுக்கி விட்டு மயன் வாயில வச்சிருது. அவன் கேனை சுவைகிறேன், இவன் கேனையே சுவைகிறேன். இது ஆரோக்கியமா? பெரியவங்க இருக்க வரைக்கும் அவங்களுடைய அருமை தெரியாது. இந்த விழாவை நடத்தக்கூடிய பெரியவர்கள் தான் நான் வணங்கக்கூடிய 18ஆம் படி கருப்பனா வணங்குறேன். எவ்வளோ சிரமம் தெரியுமா? இதில் நாளை கூட்டம் போட்டோம்னா பாரு, கும்பிட்டு போய் வந்துருச்சு, இந்த டீ செலவு எப்படி வந்துச்சுன்னுவேன். உண்மையா இல்லையா? எவ்வளோ கஷ்டம். பெரிய ஆளு பெரிய ஆளு மாதிரி இருந்தாங்க அந்த காலத்தில். அப்படி ஒரு இடத்துல ஒரு 4 பேர் சாராயத்தை குடிச்சு சண்டை போடுறான்னா அங்கேருந்து ஒரு பெருசு வருவார் பாவன், நரச்ச மீசையோட. அவன் யாராங்கண்ணே, யாரா பொணிச்சாமேனாடா, காலையில ஓ நொப்பிட்ட வர்றேன், என்ன சண்டை இருக்குது மயிர்மேனே, போடா.
சரி இல்லைங்கய்யா இப்போ பேச முடியாது. அதே ஆளை அப்போ வர சொல்லு, ரெண்டு பையில பீர் சாப்பிட்டு இருக்கும்போது வர சொல்லு, சண்டை போட்டு இருக்கும்போது அது யாரா அப்படின்னா அவங்க போக மாட்டாங்க, கையில் இறக்க மாட்டாங்க. இந்த ஆளை நோக்கியே வருவேன். என்ன சொன்னேன்? இல்லை யாரான்னு சொன்னேன். எதுக்குடா நீ சொல்கிற யாரான்னு? இல்லை யாரான்னு எதுக்கு சொல்கிற நீ? இல்லை என் தம்பி மையன் நினச்சி பேச. இல்லை இல்லை போடான்னு எப்படி சொல்லலாம் நீ? அடிச்சு பார்ப்போமா, சண்டைக்கு வர்றியா வா, நான் பெரிய மனுஷன். பெரிய மனுஷன் 10 மணிக்கு என்னடா வேலை உனக்கு? நடக்குதா இல்லையா? ஏன் இவளை விடு, காவல்துறைக்கு பயப்படாத ஆள்லாம் இருக்கீங்களா? காவல்துறை அதிகாரி ஐயா நம்மளுக்கு நண்பர்கள், அவருடைய பணியை அழகாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பரமக்குடி எல்லா இந்த உலகத்திலேயே ரெண்டாவது இடம் யாருன்னா தமிழகத்தினுடைய காவல்துறை அதிகாரி தான். அந்த காவல்துறைக்கு ரொம்ப உறுதுணையாக இருப்பது ஊர்காவல் படை. அதில் பணிபுரியக்கூடிய ஒரு ஆள் தான் என் தம்பி கண்டிலாம் தங்கப்பாண்டிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். செவ்வன செய்து வந்த உண்டாக்க. ரெண்டாவது முருகனும் ஓம் கார்டு தான், எல்லாருமே ஓம் கார்டு தான். ஏன்னா நாட்டை பாதுகாப்பது காவல்துறை, வீட்டை பாதுகாக்க கூட தமிழர் கூட காவல்துறை தான்டா. போதும்டா போதும்டா ஐயா.
என்ன கைதிட்டு
இப்போ எல்லாருமே ஏய் தம்பி முத மாதிரி கிடையாதுடா.
அண்ணே.
முத கூப்பிட்டு பேரம் பேசலாம். ஏன் இந்த மெடிக்கலுக்கு வந்தோம்யா, எது ஹெல்மெட்டு போடாமல் மெடிக்கலுக்கு வந்தோம்யா, 70 ரூபா தான் இருக்குது. ஏய் சரி 70 ரூபாய்க்கு ஒரு ஃபைனை போட்டு கொடுங்க போயிடும். இப்போ கிடையாது, நீ பாட்டுக்கு போகலாம், மிஷினு தான் கடக்கு TN 47 கிரிச் 2000. இவன் வண்டியை விற்கும் போதே உனக்கு உசுரே போகும். வண்டி எவ்வளோ? 48 ரூபாய்னா கொடுக்கலாம்ண்ணே. செல்லில் ஃபைன் எவ்வளோன்னு பாருங்க, 57 ரூபா இருக்குண்ணே. சரி வண்டியை மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சிருங்கண்ணே, போயிட்டு வரேன் அப்படின்ட்டு. அது மாதிரி நடந்திருக்கா? தலைக்கவசம் வண்டிக்கான அத்தனை ஆதாரத்தையும் வைத்து கொண்டால் என் தமிழன் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. இதை நான் சொல்கிறேன், யாரு கேட்குறீங்க? பூரா விளையாட்டு போக்கில் இருக்க பொம்பளை ஆளுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன். அதான் 4:30க்கெல்லாம் எந்திரி. என்னத்தை நீ எந்திரிச்சு போல வச்சு? ஏன்னா நீ சீரியல் பார்ப்பேல, அதை பார்த்தா தானே மாதம் மாதம் 3 லட்சம் ஏறுது. ஆடு ஒருக்கா ஆட்டே காணாமடா. சீரியல் பார்க்கறது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அது பொழுதுபோக்குத்தான் எதுவுமே. ஆனால் கட்டின கணவரையும் உங்கள் பிள்ளைகளை மட்டும் சரியாக பாதுகாக்க வேண்டும். 4:30க்கெல்லாம் எந்திரிக்கும் எங்கள் அப்பத்தா. எந்திரிச்சு கள்ளிச்சேரி கம்மாயில் போய் தவுண்டு அடிக்கும்பா. பாவாடையெல்லாம் முட்டையாக தெரியும். தவுண்டு அடிக்கும் கண்டாலி மக திருந்த மாட்டாவன். தவுண்டு அடிக்கும்போது பார்த்தா பாவாடைக்கு நேரம் ஒரு ஆள் முங்கி எந்திரிச்சு போவேன் எங்கள் ஐயா.
கட்லா மீன் பிடிக்கிற மாதிரி அப்படி போயிட்டு அதில் தவண்டி அடித்து எங்கள் அப்பத்தா அரை கிலோ மஞ்சள் பூசும். மானாமதுரை சந்தையில் மட்டும் எங்கள் ஐயா மஞ்சள் கிழங்கு மட்டும் 12 கிலோ வாங்குவார். அரைச்சி பூசி எங்கள் ஐயா அப்படியே கிடையில படுத்து கிடப்பார். எங்கள் அப்பத்தா போய் காலை தொட்டு கும்பிடும். உழைச்சி உழைச்சி இப்படி படுத்து கிடக்கிறியே, என்னைய சினையாக்க பிறந்தவனே, என்னைய துணையாக்க பிறந்தவனே அப்படி.
அண்ணே
இப்போ நமக்கெல்லாம் வந்து அந்த உணர்வு வர்றது வந்து படம் செல்லில். அப்போ பூராமே ஆடுத வருது மாடுத வருது பார்த்தா அதே அவனுங்களை பிட்டு படம். அதை பார்த்துட்டு வந்து இங்கிட்டு தவிரேன். அப்போ அந்த அதெல்லாம் பழைய வண்டி. எங்கே வாரு காலத்தால் இழுச்சு வைக்கிறியா என்ன, அகத்திரியா கிளச்சி விடுறியா? கப்ளிங்கு ஓசலன்ட்டு தொண்டேர் கண்ணதாசை எப்படி சிரிப்பேன்னு தெரியல. அவன் நான் சிரிக்கிறேன். கருத்துக்கள் சொல்லி கேட்கறதுக்கு இன்னைக்கு ஆள் இல்லை. அதனால இந்த மாதிரி நம்ம கிளம்பிடுறது. கட்டுன கணவன் தான் நமக்கெல்லாம் கடைசி வரைக்கும் தாய் தான் இருப்பேன். இந்த ஆண்களை சொல்கிறேன், இன்னைக்கு ஆண்களை பூரா பாரு, எந்த மூஞ்சிலையாவது செழிப்பு தெரியுதா? பூரா தேன்றாட்டை எடுத்து குலைவு கொட்டினது மாதிரி இங்கே வாரு, பூரா கண்ணன் கரேன்ட்டு. பொம்பளையால் பாரு, பேரலவழி ஐப்ரோ பூரா மேக்கப் போட்டுக்கிட்டு இருட்டில் உனக்கு என்ன வேலை? இருட்டுக்கு எதுக்கு பேரலவழி? மசுரை சைட் பண்ணுறதுக்கு 7000 ரூபா வாங்கிட்டு போகிறேன். அது ஆவரம் கொலையை தேய்ச்சா சைட் ஆகிட்டு போயிடுது. புருவத்தை ரிமூவ் பண்ணுறாங்களாம், அதுக்கு 800. புருஷன்ட்ட சொல்கிறது கூகுள் பேயில் 1000 போட்டு விடுங்க. ஏன் வேற என்ன மாதிரி புருவத்தை ரேசா மேலே ஏற்றணும், அவன் பிள்ளை ஏற்றிடுவேன். பொண்டாட்டி விஷயத்தில் நிறைய காசு அழிச்சாள்றா. இதாயா தமிழே, உனக்குத்தான் வீடு கட்டணும், இதான்டா டிரைவர். சிக்கனமாக வாழ தெரிய வேண்டும். ஒருத்தர் பெரிய 5 மாடி வீடு கட்டுறாருன்னா அவருடைய உழைப்பு, அவர் கஷ்டப்பட்டது அவருக்கு தான் தெரியும். அதே மாதிரி நம்மளும் உழைத்து முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உண்மையான தமிழன். போராம படக்கூடாது. போராம படாம இருக்காங்களா? போராம படுறாங்களே படுறாங்களே, நம்மளை பேசுகிறாங்களே பேசுகிறாங்களே, நீ வீட்டிலே இருந்தேன்னா கஞ்சிக்கு இல்லாமல் செத்து போவோம். போராம நிறைந்த உலகத்தில் எதுக்கும் எதிர்த்து போட்டி ஓட்டு வாழ தெரிந்தவன் தான் இந்த உலகத்திலே அதிக நாள் வாழ முடியும். தெரிஞ்சுக்கங்க. கண்ணதாசா உண்மைடா. இன்னைக்கு பூரா வெளிநாட்டில் பூரா என் தமிழனுக்கு ஏன் பயப்படுறேன்? அவங்க வெட்டி போடுவாங்க குட்டி போடுறாங்க கிடையாது. வெளிநாட்டாலாம் இன்னைக்கெல்லாம் போய் ஒரு தமிழ்நாட்டுக்காரன் வெளிநாட்டு முதலாளி சிங்கப்பூரில் சொல்லியிருக்காரு, விறுவிறுன்னு போய் மாரியத்தோவில் காசை வெட்டி போட்டிருக்கேன். அவர் விறுவிறுன்னு போய் 1 லட்சம் கொடுத்து நீ தமிழ்நாட்டுக்கு போயிரு அப்படின்னு.
அப்படி என்னண்ணே பண்ணாரு?
நீ பொத்து, ஏதோ புலவரில் சொல்கிறேன், காமெடி கெடுத்துக்கிட்டே இரு. இவன் என்ன சாதாரணாலா? படித்து படித்து சொல்கிறேன். வெடி ஓடும் போது பக்கத்தில் ஒரு பக்கெட்டு தண்ணி வச்சுக்கடா, அதே மாதிரி பேண்ட் இல்லைன்னா கையிலே அப்படி தார்பாச்சை கட்டிக்கடா, ஓடும் போது திடீர்னு வெடி மேலே வட்டும்னு சொல்லி சொல்லி விடுறேன். பிறகு பையன் கேட்கல. ஒரு புல்லை போய் சாப்பிட்ருக்கேன், ஆட்டு புல்லு கிடையாது, தண்ணி மது ஒரு புல்லு சாப்பிட்ருக்கேன் முருகா.
அண்ணே
சாப்பிட்டு போய் வெடி வச்சுருந்துருக்கேன். வெடி வைக்கும்போது என்னப்பா
அண்ணே வேணாம் வேணாம்ண்ணே, சொல்லாதீங்கண்ணே, சிரிப்பாங்கண்ணே.
சிரிக்கத்தான் சொல்கிறேன், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ண, கெடுத்து விட்றாத நகைச்சுவையே. அது புது கைலி பட படன்னு இருந்திருக்கு. நெஞ்சுக்கு தூக்கி கட்டிக்கிட்டு அணிகுண்டு பாக்கெட்டை போய் வச்சிருக்கேன் பாவம். ஒரு அணிகுண்டை வச்சுக்கிட்டு இருக்கும்போது இவன் மயன் பாவம் அஞ்சாவது படிக்கிறேன். அவன் பின்னாடி போய் அணிகுண்டு பாக்ஸை நீ வச்சுக்க அப்பா ஒன்று ஒன்றா வெடிப்பான், அடுத்த விட்டோட நம்ம வீட்டில் தான்டா குப்பை அதிகமாக இருக்கணும்னு பிளான் போட்டிருக்காங்க. போய் குனிஞ்சு வச்சிருக்கேன் முண்டை மயன் பின்னாடி நின்றவன் இவன் சட்டி.